Hi friends, welcome to Pattu's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சாளமீன்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சாளை மீன் வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு போட்டு கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் மண் சட்டியில் தான் எப்போவுமே மீன் குழம்பு வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கூட தக்காளி மூணு தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கழுவி வச்சுருந்த மீனையும் சேர்த்துக்கலாம். மீன் நல்லா வெந்து வரட்டும். அது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வெங்காயமும் தேங்காவும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நல்லா கொதித்து வந்த பிறகு சேர்த்துக்கோங்க தேங்காய். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் மீன் பொரித்த எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். அதே பாத்திரத்தில் வந்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து போட்டு நிறைய வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்து தாளித்து உள்ளே ஊற்றிக்கலாம். இப்படி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.